ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை பதினான்கு, வீடு, ஒரு போர்க்கால கதை. எழுதியவர் எஸ் அலெக்சியோ, சித்திரம் என் மெத்வதேவ். நாஜி ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து சோவியத் மக்கள் மாபெரும் தேசபக்த போரை நிகழ்த்தினர். கடும் போர் புரிந்த வீரர்கள் மாஸ்கோவை பாதுகாத்து வந்தனர். அப்போது அவர்கள் எதிரியை தாக்கத் தொடங்கினர். மேஜர் சதுகோவின் டாங்கி படையணி வேகமாக முன்னேறி எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடித்தது. திடீரென்று டாங்கி வீரர்கள் நின்றுவிட்டனர். எதிரிகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி சிதைந்திருந்தது. டாங்குகளின் என்ஜினை நிறுத்திவிட்டு சோவியத் வீரர்கள் எதிரிகளை உற்று பார்த்தனர். பாசிஸ்டுகள் அவர்களிடமிருந்து தப்பித்து தூரமாக ஓடிக்கொண்டிருந்தனர். ஆற்றை கடந்து செல்லலாம் என்று ஒரு சோவியத் படை வீரர் மேஜர் கதுகோவிடம் சொன்னார். மேஜர் செங்குத்தான கரைகளை பார்த்து கொண்டிருந்தார். சிதைந்த பாலத்தின் மீது ஒரு மனிதன் கூட பத்திரமாக செல்ல முடியாது. பிறகு எப்படி அந்த பாலத்தின் மீது டாங்குகள் போவது, என்ன செய்வது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்த போது ஒரு சின்ன பையனை அழைத்து கொண்டு ஒரு பெண் அங்கு வருவதை கவனித்தார். அந்த பெண் சோவியத் படைகள் ஆற்றை கடந்து செல்ல முடியாத நிலையில் இருப்பதை உடனே தெரிந்து கொண்டாள். அவள் சொன்னாள், எங்க வீட்டு பக்கத்துல ஆற்றை கடக்கிறது ரொம்ப நல்லது. அங்க ஆறு ரொம்ப குறுகலா இருக்கும், கரையோட சரிவும் செங்குத்தா இருக்காது. பிறகு சோவியத் டாங்குகள் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்றன. அவள் தன் வீடு இருக்கும் இடத்திற்கு சோவியத் படையை அழைத்து வந்தாள். அந்த பகுதியில் உள்ள ஆறு கடந்து செல்வதற்கு ஏற்ற வகையில் குறுகலாக தான் இருந்தது. ஆனால் ஒரு பாலம் இல்லாமல் அந்த ஆற்று பகுதியை கடக்கவே முடியாது என்பதை மேஜர் கதுக்கோவும் டேங்க் வீரர்களும் அறிந்து கொண்டனர். இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு நமக்கு ஒரு பாலம் ரொம்ப அவசியம். அந்த பாலத்தை கட்டுறதுக்கு மரங்கள் வேணும். ஆனால் பக்கத்தில் எங்கும் பாலம் கட்டுவதற்கு ஏற்ற மரங்கள் இல்லையே என்றார்கள் வீரர்கள். அப்போது அந்த பெண் சொன்னாள், பாலம் கட்டுவதற்கு தேவையான மரங்கள் என்னிடம் நிறைய உள்ளன.
அதை கேட்டு படை வீரர்கள் சுற்றும் முற்றும் பார்த்தார்கள். அங்கே மரங்கள் எதையுமே காணோம். அவர்கள் அந்த பெண்ணை குழப்பத்துடன் பார்த்தனர். அதோ அங்கே இருக்கிற என்னோட வீட்டை பாருங்க, அது மரத்தால் கட்டப்பட்ட வீடு தான். அந்த வீட்டை பிரித்து அந்த மரப்பலகைகளையும் கட்டைகளையும் நீங்கள் பாலம் கட்டுறதுக்காக பயன்படுத்திக்கலாம். அம்மா, அது உன்னோட வீடாயிற்றே. அந்த வீட்டை பிரித்து மரங்களை எடுத்துட்டா அப்புறம் நீ எங்கே போய் குடியிருப்ப என்று வியப்புடன் கேட்டார்கள் வீரர்கள். தன் வீட்டை ஒரு முறை பார்த்த பிறகு அவள் சொன்னாள், என்ன வீடு, சாதாரண மரப்பலகைகளாலும் கட்டைகளாலும் ஆனது தானே. இந்த மாதிரியான நெருக்கடியான நேரத்தில் நான் என் வீட்டை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன நான் சொல்கிறது சரிதானே பேத்யா? பேத்யா என்னும் பெயருடைய அந்த சின்னஞ்சிறுவனும் மிகவும் சரிதான் அம்மா என்றான். ஆனால் அவளது வீட்டை சிதைத்து மரப்பலகைகளையும் கட்டைகளையும் எடுப்பதற்கு இன்னமும் படை வீரர்கள் தயங்கினார்கள். அவர்களது மனநிலையை புரிந்து கொண்ட அந்த அம்மா தானே ஒரு கோடாரியை எடுத்து தனது வீட்டு மூலைக்கு சென்று கூரையை வெட்டி சரித்தாள். நல்லது, மிகவும் நல்லது என்றார் மேஜர் கதுகோவ். போர் முடிந்தது. பொதுவாக அது கடந்த கால விஷயமாகி விட்டது. ஆனால் போரின் போது மக்கள் ஆற்றிய தீர செயல்களை யாரும் மறக்கவில்லை. அதே இடத்தில் இன்று அழகான ஒரு புதிய வீடு இருக்கிறது. அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: அலெக்சாந்திரா கிரிகோயவ்னாவும் ஃபியோதர் இவனோவிச் குஸ்னோவாவும் தேசபக்த போரின் போது ஆற்றிய வீர தீர செயல்களுக்காக இந்த வீடு வழங்கப்படுகிறது. அந்த அம்மா மாதிரி பல பேர் செஞ்ச தியாகத்தினால தான் ஹிட்லருங்கிற மோசமான எதிரிக்கிட்ட இருந்து ரஷ்யாவால் நம்ம எல்லாரையும் காப்பாற்ற முடிஞ்சுது. இதே மாதிரி வேற ஒரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.